இப்போ நம்ம காட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிறோம். இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடாக இருக்க போது. இதில்
சுவாமியை கண்டால்
பாருங்க எல்லாம் யூஸ் பண்ணி அதே மாதிரி சபரிமலைக்கு இலங்கையிலேருந்தே வந்து எவ்வளோ மக்கள் வந்து அதிகமான மக்கள் வந்துட்டு இருக்காங்க ஒரு வருஷம். இன்னைக்கு பதிமூணாம் தேதி. இப்போ நம்ம வந்து பெருவழி பாதையில் போய்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழுதாமலையில் வந்து உச்சிக்கு ஏறிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து முதலாவதாக இன்னைக்கு ஒரு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர்மெலன் ஜூஸ் ஒன்று குடிக்கிறேன். அந்த மாதிரி இங்கே பாருங்க, நடந்து நிறைய பேர் கால்கள் நோவும் தானே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த எண்ணம் குடும்பத்தை பற்றி சிந்தனை இல்லை, பிள்ளையை பற்றி சிந்தனை இல்லை.
வரீங்க சாமி? ஆந்திரால வந்திருக்கீங்களா சாமி? பாருங்க, எங்களோட வந்து சாமிகள் எல்லாருமே வந்து இப்போ மலைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இந்த மலை பயணத்தில் இவங்க போக போகிற பாதை பார்த்தீங்கன்னா பெருவழி பாதை அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அந்த பாதைக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. இப்போ அவங்க நேற்று கலட்டி வச்சு அந்த இருமுடிகள் எல்லாத்தையும் வந்து இப்போ அவங்களோட குருசாமி வந்து தன்னோட தலையில ஏற்ற போகிறாரு. அந்த நிகழ்ச்சி தான் நடக்குது. இப்போ கிட்டத்தட்ட நேரம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கிட்ட ஆகுது. நாங்கள் இனிமேல் தான் அந்த பயணத்தை வந்து எருமேலிருந்து ஆரம்பித்து இப்போ நாங்கள் வந்து பெருவழி பாதை மூலமாக போக போகிறோம். நான் போகிற ஒவ்வொரு விஷயங்களையுமே உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். உண்மையாகவே எனக்கே வந்து இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் நான் இதை பார்க்குறேன். எனக்கு முதல் முறை சபரிமலை பயணத்துக்காக நான் வந்திருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெருவழி பாதையில் ஒம்பது சாமிமார் வந்து வராங்க என்னையும் சேர்த்து. அதே மாதிரி மிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவழி பாதையில் போகிறதுக்காக தயாராக இருக்காங்க. பாருங்க.
ஆது நோய் தீர்ப்பவனே, விளக்கே, பலவினைகள் ஒழிப்பவனே, குலத்தார் வழிபாடே, பம்பையின் புண்ணியமே, ஏற்றமே தருபவனே.
அதான் அந்த சபரிமலை விரதத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, இங்கே போனால் ஏதோ நடந்துருது அவங்களுக்கு அப்படின்றது மாற்றங்கள் ஏற்படுது. நாங்கள் நேர்த்தி வச்ச நடந்துரும் அப்படின்னா மனிதன் எந்த எண்ணமும் இல்லாமல் போகிறான். மனிதன் எந்த எண்ணமும் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த எண்ணம் குடும்பத்தை பற்றி சிந்தனை இல்லை, பிள்ளையை பற்றி சிந்தனை இல்லை, எங்களோட பிஸ்னஸை பற்றி தொழில் எதுவுமே இல்லை எங்களுக்கு. அதுதான் எங்களுடைய வெற்றி காரணம். அப்போ நீங்கள் பிரார்த்தனை ஒன்றே உங்களுக்கு முக்கியமானது. எந்த அளவுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது உங்களை காப்பாற்றும்.
ஈஸ்வரனே, ஈஸ்வரியே, சுவாமி மாரே, ஐயப்பமா.
என்னடா இப்போ இந்த நாங்கள் இங்கேருந்து வந்து எருமேலிலேருந்து கிளம்புறோம். அதாவது சபரிமலை பயணத்துக்கு நாங்கள் போக போகிறோம். இதில் அந்த பெருவழி பாதை சிறுவழி பாதைன்னு ரெண்டு பாதைகள் இருக்குது. அதை பற்றின விஷயத்தை கொஞ்சம் சொல்லிருங்க. அது என்ன மாதிரி ஏன் அப்படி இருக்குன்னு சொல்லி.
எருமேலியிலேருந்து சபரிமலைக்கு புறப்படுறாங்க. பெருவழி பாதைன்னா தனி வழி காட்டு பயணம். காட்டு பயணத்தால் போய் பம்பை என்ற இடத்துல சங்கமிக்குது. சிறுவழியால் வாராக்களும் வாகனத்தில் வந்து பம்பைக்கு வந்து பம்பையிலேருந்து தான் எல்லாருமே ஒன்று சேர்ந்து மலை ஏறுவாங்க. மொத்தமாக அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் சபரிமலை உச்சி. இதில் ஆறு கிலோமீட்டர் சபரிமலை, ஆறு கிலோமீட்டரில் அறுபத்தொன்றில் ஆறு போனால் மிச்சம் ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இந்த பெருவழி பாதையை நீங்கள் நடந்து கிடக்கணும். இதில் ஐந்து மலைகள் ஏறி இறங்கணும். அஞ்சு மலை ஏறி இறங்கி நீலிமலை, கரிமலை, சபரிபீடம், அழுதமலை, இப்படி மலைகள் ஐந்து கடந்து பம்பைக்கு வந்து சேருவாங்க பெருவழியில் வர.
சரி சுவாமி, நன்றி. தனியாகவே இது காட்டு வழி பாதையாக தான் இருக்க போகுது.
தனி வர காட்டுப்படி பாதை.
ஆ சரி சுவாமி, அப்போ நாங்கள் உங்களை பம்பையில் வந்து சந்திக்கிறோம் எல்லாரும் சேர்ந்து. சாமி சார். சரி சுவாமி. கிட்டத்தட்ட பத்தரை மணி கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து எருமையிலேருந்து நடக்க ஆரம்பிச்சு நினைக்கிறேன் எப்படி ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் நடந்திருப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, அதாவது காட்டு ஏரியா வந்துடும். இந்த மாதிரி இடங்கள்ல சின்ன சின்ன கடைகள் மாதிரி வச்சுருக்காங்க. தண்ணி பாட்டில், மற்றது இளநீ, ஜூஸ், சோடா அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம், குடிச்சிக்கலாம், அதை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நடக்கிற சாமி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கம்பு இருக்கு பாருங்க. இந்த கம்புகள், டோச்சு, குளுக்கோஸு அப்படின்னு சொல்லி சில ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. பாருங்க, போய்கிட்டே இருக்காங்க. இது வந்து பம்பா போகிறதுக்கான வழி. பம்பா இது வந்து பெருவழி பாதையினுடைய நாங்கள் போய்கொண்டிருக்க பாதையில் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது.
இது பெருவழி பாதை.
இந்த பிரதேசத்தில் அதிக அளவாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள் தான் இருக்கிறாங்க. கடைகள்லாம் முஸ்லீம் மக்கள் தான் வச்சுருக்காங்க, முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க. இப்போ சரியான நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாற்பத்தஞ்சு மாதிரி ஆகுது. இப்போ நம்ம காட்டுக்குள்ளே போக போகிறோம். அதாவது எருமையிலேருந்து நம்ம வழிகிட்டு கிட்டத்தட்ட இப்போ நாளைக்கு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். அது எல்லாமே ரோட் பாதையாக இருந்தது. இப்போ நம்ம காட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிறோம். இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடாக இருக்க போது இதுலேருந்து நாங்கள் வந்து தொடர்ந்து போகிற பயணம் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இது பாருங்க, ஃபுல்லாக பாருங்க.
அவசரப்படாண்டா, பயப்படாண்டாம்.
ஆமா,
சரியா? நம்ம டார்ச்னா இருக்கு, இப்ப பாத்தீங்கன்னா சிக்னல்.
சாமி அந்த டார்ச் நிக்காத வச்சுக்கோ.
நீ கொஞ்சம் கவனமா நடக்கணும்.
இந்த நான் வந்து இந்த ஃபாரஸ்ட் ரூட்டில் வந்துருந்தோம், கொஞ்சம் நல்ல ஏத்தமாக இருந்தது இல்லை. அதில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே கடைகள் கொஞ்சம் இருந்துச்சு. அப்போ நம்ம சாமி மாதிரிலாம் இப்போ கொஞ்சம் தூரம் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அதில் கன்னி சாமியெல்லாம் வந்திருக்காங்க. அப்போ கொஞ்சம் பேர் கஷ்டமாக இருக்குது தானே ஃபஸ்ட் டைம் வரும்போது. பாருங்க சாமி, இது என்ன சாமி?
லெமன் சோடா, லெமன் சோடா. இதுல வந்து நம்ம ஊர்ல பிளேன் சோடான்னு சொல்லுவோம் தெரியுமா? எலிபோன்ல வரும் பிளேன் சோடா. அது மாதிரி இந்த ஊர்ல உள்ள வெறும் சோடா, பிளேன் சோடா. அடிச்சா சும்மா செம்மையா இருக்கும்.
விஷ்ணு சாமி தான் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட பாஸ் மாதிரியும் இந்த மிக்சரை கண்டுபிடிச்ச ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு.
இவர் என்னோட வேலை செய்யறவரு.
என்ன சாமி பேர் உங்களுக்கு?
அப்சல் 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 எனக்கு வேண்டாம் சாமி, எனக்கு ஒன்றும்
மப்சில், அப்சல். ஆ
என்ன மிக்ஸா சுகரா?
டாவர் ஒன்றும் கிடையாது. எதுக்கு
மிக்ஸா சுகரா?
சரி சாமி, போடுங்க சாமி.
ஸ்வீட் இது மிக்ஸு.
ஆ, அவருக்கு மிக்ஸ்
பாருங்க, அடிச்சு போடுறாங்க.
லிட்டில் பிட். ஐயா அப்பா சாமி பேசியா நீ? நம்மளோட MR LOCAL இப்ப ட்ரை பண்ணி பாக்குறாரு,
சுவாமி இது குடிங்க.
எப்படி இருக்கு?
நடந்து வந்த களைப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை. இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலகட்டி கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயப்பன் இந்த பாத யாத்திரையோட காலகட்டி கோயில் கோட்டயம் மாவட்டம் கேரளாவில் தான் வந்து நம்ம இப்போ நிற்கிறோம். ஸோ இதான் வந்து காலகட்டி கோயில். இங்கே எவ்வளோ பக்தர்கள் படுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை டைம். இப்போ இதில் நிறைய கடைகள்லாம் இதில் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் படுத்துருக்காங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படுத்துருக்காங்க இந்த இடங்கள்ல.
அதில் இப்போ அடுத்த ஒரு சொல்.
இதான் வந்து ஆரம்பம். இனி போக போக தான் ஒவ்வொரு ஒரு முக்கியமான இடங்கள். இந்த ஏரியாவில் பாருங்க எவ்வளோ பேர் படுத்துருக்காங்கன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் இந்த ஐயப்பன் கோயிலில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல், நான் இப்போ ஐயாவோட காய்ச்சிட்டு இருக்கும்போது சொன்னார் அவர், காசு இருக்கவன் காசு இல்லாதவன் ஏழை பணக்காரன் அந்த மாதிரி ஒரு வேலை அது இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பாதையில் பெருவழி பாதைன்றது வந்து இருக்கிற கஷ்டமான பாதை. இந்த பாதையில் வாராங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க எந்த விதமான வித்தியாசமுமே இல்லாமல் ஐயப்ப சுவாமிக்காக தான் இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பாருங்க எவ்வளோ பேர் படுத்திருக்காங்கன்னு சொல்லி.
சாமி சரணம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் சாமி? இது என்ன இடம்? இதை பற்றின வரலாறு சொல்லிருங்க சாமி.
நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடத்துல பேர் வந்து அழுதை ஆறு. இந்த அழுதை ஆற்றங்கரையில் தான், இந்த அழுதை ஆற்றை கடந்த பிறகு தான் கல்லிடும் குன்று என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த கல்லிடும் குன்று கிட்ட தான் மகிழ்ச்சியை வதம் செஞ்ச நேரம் மகிழ்ச்சியினுடைய உடல் வந்து விழுந்ததாக நம்பப்படுகிறது. அந்த உடல் வந்து அந்த விழுந்த பிறகு ஊதிக்கொண்டே பெருசாக போய்கொண்டே இருந்ததாகவும், பிறகு இந்த அழுதை ஆற்றிலிருந்து கற்களை எடுத்துக்கொண்டு அந்த உடலுக்கு மேலே போட்டு அந்த இடத்தை மூடியதாகவும் வரலாற்று ஐதீக வரலாறு சொல்லுது. அதுபோல் இங்கே வருகிற ஒவ்வொரு கன்னி சுவாமிமார்களும் இந்த அழுதை ஆற்றில் முங்கி நீராடி பாவங்களை தீர்த்து, இந்த அழுதை ஆற்றில் முதல் முங்குகிற பொழுது கிடைக்கிற அந்த கல், அந்த கல்லை எடுத்துக்கொண்டு குளித்து நீராடி விட்டு நாங்கள் பயணம் செல்லுகிற போது இந்த கல்லிடம் குன்றில் அந்த கல்லை கொண்டு வைப்போம். வைத்து வழிபட்டு விட்டு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய இந்த வனாந்திர பயணத்தை தொடர்வோம். சாமி சரணம்.
சரி சுவாமி, சாமி சாமி.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு யாரை காண சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும்.
சபரிமலைக்கு இருமுடி கட்டு சுவாமியை காண மோட்சம் கேட்டோம் இப்போ கேட்டோம் இப்போ கேட்டோம். குளிக்கிறார்கள். கன்னி சுவாமி கட்டாயமாக இந்த ஆற்றுல வந்து குளிச்சு எல்லாருமே குளிக்கிறாங்க பாருங்க. இதுல வந்து கன்னி சுவாமி, அதாவது முதல் முறையாக ஐயப்ப மலைக்கு போறவங்க எல்லாருமே வந்து கட்டாயமா வந்து என்ன சொல்றது, ஒரு கல்லுன்னு எடுத்துக்கொள்வாங்களாம். அந்த கல்லை கொண்டு அடுத்ததாக வரக்கூடிய ஒரு இடத்துல வைப்பாங்க. அந்த இடம் எது, ஏன் அதை கொண்டு வைக்கிறாங்க அப்படின்னு விஷயங்கள் அடுத்து காட்டுற பாருங்க. க்ரௌடாக பாருங்க, உங்க வரைக்கும் ஃபுல்லாகவே க்ரௌடாக இருக்கு. இப்போ இந்த ரோடு வந்து நாங்கள் நைட் ஒரு மூணு மணிக்கு வந்துட்டோம். வரும்போது இதெல்லாம் பிளாக் பண்ணி நாங்கள் தூங்க சொல்லிட்டாங்க. அதனால் தூங்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பயணத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ ஆறரை தான் திறந்தாங்க இந்த பாதையை. பாருங்க எவ்வளோ சனமங்க.
இப்போதான் இன்றைய பயணம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த கேட் தான் பார்த்தீங்கன்னா நைட் பூட்டிக்காங்க மூணு மணி போல். அதுக்கப்புறம் போக முடியாது. இது எல்லாமே யானைக்காக வந்து இந்த காவல் வேலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதில் ரொம்பவுமே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி, யானை புலி அந்த மாதிரி எல்லா விஷயமுமே இருக்கும். பாருங்க பாருங்க இந்த பாதை எவ்வளோ கொஞ்சம் கஷ்டமாக போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. இப்போ ஏத்தமெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்படியே ஏறுதுங்க, மேலே ஏறுது. இதே மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு பெரிய மலைகள் இருக்கலாம், கடக்க வேண்டிய மலைகள். இப்போ என்ன சொல்கிறது, ஆயிரக்கணக்காக தாண்டி லட்சக்கணக்கில் போய் கொண்டிருக்காங்க ஆட்கள். எல்லா இடத்துலையுமே வந்து அவ்வளோ சனமாக இருக்குது. அதாவது இந்த பாதை பூட்டினதுக்கான காரணம் எல்லாருக்குமே நேற்று சொல்லலை. அது இது காட்டு வழி பாதைன்றது ஒரு விஷயமா இருந்தாலும் யானை நடமாட்டம் வந்து அதிகமாக இருந்தால் தான் இந்த மாதிரி இந்த பாதையை பூட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே, அந்த யானை லத்தியெல்லாம் கிடந்துச்சு. அப்போ அதனால தான் நேற்று வந்து இந்த பாதை ஒரு நிறைய பூட்டிருக்காங்க. பாருங்க, சைடில் ஃபுல்லாக சாமிமாலாம் கிடக்கும்போது களைப்பாக இருந்தால் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கொள்கிறாங்க பாருங்க. போடுற மாதிரி வாட்டர்மெலன் ஜூஸ் வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க பாருங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் வித்தியாசமான ஜூஸும் வச்சுருக்காங்க, இந்த பக்கம் வாட்டர்மெலன் ஜூஸ் வச்சுருக்காங்க. இன்னைக்கு பதிமூணாம் தேதி. இப்போ நம்ம வந்து பெருவழி பாதையில் போய்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழுதாமலையில் வந்து உச்சிக்கு ஏறிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து முதலாவது இன்னைக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர்மெலன் ஜூஸ் ஒன்று குடிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. போக போக நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த அழுதாமலை தாண்டி பார்த்தீங்கன்னா கல்லடங்குன்றம் தானே, கல்லடங்குன்றம் அப்படியா, கல்லடங்குன்றமா? அழுதாமலை தாண்டி பார்த்தீங்கன்னா கல்லடம் குன்றம் அப்படின்றத தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு மிச்ச விஷயம் எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக பண்ணி காட்டுறேன். வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் முப்பது ரூபா. மலையில் மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொருட்களோட விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னால் இந்த கடைக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாமான்களை தூக்கி கொண்டு வந்து தான் மலையில் வச்சுருக்காங்க. வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது எனக்கு உண்மையிலேயே. நான் இன்னும் போகும்போது மிச்ச விஷயங்களையும் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சாமி மாறிங்க அதில் போய் கொண்டு இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். பின்னுக்கு இது பாருங்க, ஐயப்பன் ஒரு சிலையை ஒரு சாமி கொண்டு போகிறாரு. சாமி சாமி என் குட்டி தம்பி ஒரு ஆள் இருக்கான் பாருங்க, குட்டி சாமி. பாருங்க, கள்ளம் குன்னு தேவாலம். இன்னும் பதினாறரை கிலோமீட்டர் இருக்கு பம்பாக்கு போகிறதுக்கு.
ಎಲ್ಲ ದರ್ಶನ ಎಲ್ಲ.
பாருங்க வெயிலும் வந்துருச்சு.
பாருங்க, ஒரு அப்பா சுவாமி பொண்ணோட வராங்க பாருங்க, மலை ஏறுறாங்க பாருங்க.
காக்கணமப்பா காக்கணமப்பா கானனவாசா கானனவாசா கருண.
இப்போ இந்த கல்லடம் குன்றுன்ற இடத்துக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்க, எல்லாமே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க நம்ம மன்னர் சாமி, இவர் நம்மளோட மன்னர் சாமி. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம போகிற சாமியில் பெரிய சாமி. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த அழுதாமலையில் வச்சு அந்த அழுதாமலையில் இருக்கக்கூடிய ஆற்றுல வச்சு அவங்க வந்து ஒரு கல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கன்னிசாமி எல்லாருமே அந்த கன்னிசாமி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கிற கல்லை வந்து பாருங்க, அந்த ஆதியில் இருக்கு பாருங்க, அந்த இடத்துக்கு போகணுமா நாங்கள் போய் கிட்ட போய் காட்டுறோம் பாருங்க. இந்த இடத்துக்கு பேரே வந்து கல்லிடம் குன்று. இந்த பெரிய பெரிய பாதையில் வாரவங்க அதே மாதிரி கன்னிசுவாமியை வாரவங்க வந்து இங்கே வரும்போது கட்டாயமாக இங்கே ஒரு கல் அந்த அழுதா ஆற்றுல இருந்து எடுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல வைப்பாங்களாம். பாருங்க, இதில் எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு சொல்லி. இது எல்லாருமே எல்லாருமே பக்தர்கள் போட்ட கல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கல் குமிச்சு குமிச்சு எவ்வளோ கல்லுன்னு பாருங்க. பாருங்க, அழுதாமலையில் எடுத்த கல்லெல்லாம் இங்கே தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க பாருங்க. இதான் கல்லிடம் குன்று.
நம்ம வர முடியாது, கீழே தள்ளி விட்டுருங்க. வாங்க, அப்படியே வாங்க.
எவ்வளோ கல்லுன்னு பாருங்க.
நீ என்ன செய்யற? அந்த சைடு நின்னுக்க, நான் இந்த சைடு.
இப்போ வந்திருந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற முக்கியமான இடங்கள் இருக்குது. கல்லிடம் குன்றுல இருந்து பார்த்தீங்கன்னா முக்குழி, பள்ளித்தோடு, புதுச்சேரி, அப்புறம் கரிமலா, பம்பா. பம்பாவுக்கு தான் நம்ம கடைசியில் போக போகிறோம். இன்னும் பதினாறு கிலோமீட்டர் வந்து நம்ம இந்த காட்டு வழி பயணத்தில் போகணும் அப்படின்னு போடுறாங்க. இது எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் செக் பாயிண்ட்ஸ் மாதிரிலாம் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் அப்பப்போ இடையில வச்சிருக்காங்க. இந்த முக்கியமான ஒரு மூணு நாலு இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். எந்த இடத்துலையுமே வந்து என்ன சொல்கிறது, கூட்டம் குறையவே இல்லை. நாங்கள் அழுதாமலையில் ஆரம்பித்து நாங்கள் பார்த்துட்டு வந்த ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கூட்டம் இருக்குது. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு. இந்த வருஷத்துக்குரிய ஐயப்ப சபரிமலை பயணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எது வரைக்குமே வராத மாதிரி கூட்டம் வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மலையில் ஏறி கொண்டு இருந்தோம். இப்போ வந்து மலையில் இறக்கம் இஞ்சிப்பாறை கோட்டையிலிருந்து அந்த முக்குழி போகிற வழி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழே இறங்கி கொண்டு போகுது இந்த பாதையெல்லாம். ஆனால் எல்லா பாதையுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த கல் வந்து ரொம்பவுமே வருங்கால நடக்கும்போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய கற்கள் குத்துது அப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து வயசு போனவங்க வரைக்கும் எவ்வளோ பேர் போய்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் என்ன, ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில சில இடங்கள் வந்து என்ன சொல்கிறது, தாக சாந்தி மாதிரி ஜூஸ் குடிக்கிறதுக்கு இல்லாட்டி ரெஸ்ட் எடுக்கிறதுக்குரிய மாதிரி கடைகள் செட் பண்ணப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பெரிய பாறை ஒன்று இருக்கிறதால பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஸ்லோ ஸ்லோ சாமி ஸ்லோ.
ஸோ இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் இந்த காணொலி மூலமாக காட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இந்த பெருவழி பாதையை சூஸ் பண்ணி, அதே மாதிரி சபரிமலைக்கு இலங்கையிலேருந்தே வந்து எவ்வளோ மக்கள் வந்து அதிகமான மக்கள் வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். அப்போ அந்த அவங்க எப்படி வராங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற ஃபுல் விஷயத்தையும் காட்டணுன்றதுக்காக தான் இந்த சீரிஸ் உண்மையிலே ஆரம்பிச்சது. உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் உண்மையாக ட்ரெக்கிங் எல்லாம் போவாங்க அந்த மலை பாதையில் ஏறி அந்த மாதிரி போகிற ட்ரெக்கிங்கில் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய மாதிரி ட்ரெக்கிங் மாதிரி எனக்கு படுது. நான் இவ்வளோ ஆனால் இருந்தாலும் இந்த பயணம் வந்து உண்மையாக கடினமாக இருக்குது. அது ஒன்றே வந்து என்னென்னு சொன்னால் நல்ல வயது முதிர்ந்தவர்கள்லாம் வந்து இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக. அதே மாதிரி சின்ன பிள்ளையில பாருங்க, இங்கே பாருங்க, சின்ன தம்பி ஒரு ஆள் பண்ணுறாரு. இப்படி கூட வந்து இந்த ஐயப்ப மலைக்கு வந்து போய் கொண்டே இருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்களை இங்கே காய்ச்சி கொண்டே இருக்கலாம். அப்போ நாங்கள் இன்னும் முக்கியமான ஒரு நாலு இடத்தை பார்க்க வேண்டியிருக்கு பம்பா போகிறதுக்கு முன்னாடி. அந்த எல்லாத்தையுமே இப்படி தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க. இங்கே பாருங்க, இதில் ஒரு நீரோட மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதில் தண்ணி வரும், மழை தண்ணி வந்து நிறைய வரும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த பாதையில். இதுக்கு மழை இல்லாததால் இந்த அளவுக்கு தண்ணி வெளியில் இல்லை. அங்கே பாருங்க, சின்ன சாமி ரெண்டு பேர் போயிட்டு கைகாலெல்லாம் கழுவிட்டு வராங்க. இப்போ நம்ம வந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா முக்குழி, முக்குழின்ற இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் பதினாலு கிலோமீட்டர் போகணும் பம்பா போகிறதுக்கு. இதான் முக்குழி.
ఏంటి ఏంటి
ஒரு இளநீ ஒன்று குடிச்சிட்டு போவோம், களைப்பா இருக்கு சரியா. இளநீ பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது ரூபா. இன்னொரு கூட சார் சாமி அறுபது. பாருங்க, இளநீ ஒன்று வாங்கியிருக்கோம். இதான் இன்றைக்கு கிழமை. இப்போ நம்ம நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வந்தோடனே மேப் போட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம போக போகிறது புதுச்சேரி எட்டு கிலோமீட்டர் இருக்குது. அதுலேருந்து கரிமலை ரெண்டு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், பம்பா, சபரிமலை. இவ்வளோதான் இதில் வந்து நம்ம போக போகிற விஷயம். அடுத்த ஏரியா வள்ளித்தோடு தாவளம். தாவளம் பம்பாவுக்கு இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் பிளேஸ் மாதிரி எல்லாரும் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படியான இடம் இருக்குது. இப்போ எரிமலை ஏற்றத்துக்கு போகிற வழியாக இருக்கக்கூடிய ஒரு ஹட்டில் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், ரெஸ்ட் எடுக்கிறாங்க நிறைய பேர். வந்து தர்பூசணி பழம், அந்த வாட்டர் மெலன் தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஆ இங்கே போயிட்டே இருக்காங்க எல்லாரும்.
சரி, நானும் நான் ஹரிசாமியும் போகிறோம். இங்கே பாருங்க, நானும் ஹரிசாமியும் போயிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த பாதையில் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வராங்க தானே, லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த பாதையில் போய்கிட்டு இருக்காங்க. போகும்போது அதுவும் வேறு வேறு மொழி பேசக்கூடிய ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, வெளிநாடுகள், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், பெரிய பெரிய நாட்டில் சுவிட்சர்லாந்துலேருந்து கூட வந்திருக்காங்க. அப்படி இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்காங்க. ஸோ வரும்போது அவங்களுக்கு வந்து பாதை தவறிடுச்சு, இல்லாட்டி அவங்களோட கூட்டத்தை விட்டு நடக்க முடியாமல் போயிட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம் இருக்குது. அதுக்கு வந்து ஒவ்வொரு ஊருக்காரங்களும் ஒவ்வொரு விதமான ஒரு சவுண்ட் வச்சுக்கொள்வாங்க. இப்போ நாங்கள் மன்னார்லேருந்து வந்துருத்தோம் இலங்கையிலன்னு சொன்னால் மன்னார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பாய்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து ஒரு அண்ணா வந்திருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா தெனாலி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து என்ன செஞ்சிருந்தாருன்னு சொன்னால் கூப்பிட்டார், தெனாலி சத்தம் போட்டார், தெனாலி தெனாலின்னு சொல்லி. அப்போ அவங்களோட வந்தவங்க எல்லாருக்குமே அது ஒரு கோட் வேர்ட் மாதிரி இருக்கும். அப்படி தான் இந்த விஷயத்த வந்து அவங்க எப்படி துளைஞ்சாங்க இல்லாட்டி தள்ளி தள்ளி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கொள்கிறாங்க. கிட்டத்தட்ட நேரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நேற்று நைட் வந்து பத்தரைக்கு ஆரம்பித்த பயணம் இப்போ வந்து கீரிமலை ஏற்றத்தில் மேலே ஏறி கொண்டிருக்கோம். இருக்கிற இதுலேயே வந்து கஷ்டமான பாதை வந்து இந்த கீரிமலைக்கு போகிற ஏற்றம் தான். அதே மாதிரி அழுதாமலை பாதையும் வந்து கஷ்டமாக இருக்குது. இந்த பெருவழி பாதை காட்டுக்குள்ளே போகிறாங்க தானே, அதில் போகிறவங்களும் கஷ்டமாக இருக்கக்கூடிய பாதைன்னா இந்த கீரிமலை ஏற்றங்க பாருங்க, அந்த ஏ ஏற்றம் எப்படி ஏறுது மேலே. அதே மாதிரி அழுதாமலை பாதையுமே வந்து கஷ்டமான பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. கீரிமலை ஏறிட்டு நான் மிச்சத்தை அப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
சுவாமியே சுவாமியப்பா சரணமப்பா.
வெள்ளராம் சேத்த இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்குது பம்பா சாமி பாதம்.
ಬರ್ರಿ, ಮೀನ್ ಕಂಡ ನೋವೆಲ್ಲ ಹೋಗೈತ್ ಬರ್ರಿ. ಡಿವೈಡ್ ಆಗ್ಬೇಕಂತ, ನೀರ್ ಹರಿಬೇಕಂತ.
ಗೆರಿ ಗೆರಿ ನೀರಲ್ಲ, ಅದ್ರ ಅಪ್ಪನಿಗಿಂತ ಅಪ್ಪನಿಗಿಂತ ಹೆಚ್ಚಿನ ನೀರು ತಗೊಳ್ತಿದ್ದೀವಿ.
இன்னொரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது போகிறதுக்கு. கடைசி இன்னொரு ரெஸ்ட் பாயிண்ட் தான் இருக்குது, அதை முடிச்சிட்டோம்னா போயிடலாம் அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு விஷயம், நாங்கள் இப்போ அரைவாசி தூரம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி குட்டி குட்டி போதில்ல சில சில மருந்து மாதிரி வச்சுருந்தாங்க, ஒரு தைலம் மாதிரி. அது வந்து மசாஜுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. இங்கே பாருங்கள், நடந்து நிறைய பேர் கால்கள் நோவும் தானே பண்ணுறாங்க. ஒரு மசாஜ் பண்ணுறதுக்கு நூறுரூவாயா
மச்சாச்சு பெண்றதுக்கு நூறுரூவா இல்லை சாமி, ஆயிலு ரெண்டு காலும் தேய்ச்சி விடுவேன்.
ஆயிலுக்கு. அதுதான் அதுதான் ஆயிலும் அவங்களே போட்டுருவாங்க, ஆயிலுக்கும் தேய்ச்சி விட்றதுக்கும் சேர்த்து தான். அதுக்கு வந்து அவங்க நூறுரூவா வாங்குறாங்க. பரவாயில்லைங்க, நூறு நோவுக்கு தேய்ச்சிருவான்னு பரவாயில்ல.
போட்டோ எடுத்துட்டியா?
இதே கிழமை மாதிரிலாம் சும்மா எந்த வருஷமும் இல்லாத மாதிரி இந்த வருஷம் அவ்வளோ க்ரௌடாக இருக்குது.
பிடிக்காது சாமி, அமைதியாகாரன் காரியத்தை பூரா. சத்தியம் பண்ணு நீ,
புரியல.
சத்தியம் பண்ணு அப்படின்னாருல.
ஃபைனலி பம்பா வந்தாச்சு. காலைல ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பின்னாடி ஆறு மணி நேரம் ஆயிருக்கு. பின்னேரம் பின்னேரம் ஆறு மணி நேரம் ஆயிருக்கு.
சாமி சாமி. வித்தியாசமாக இருக்கு பாருங்க. செம க்ரௌட் இதுல, செம க்ரௌட். இது வந்து ஸ்டார்டிங் தான். இது வந்து போக போக தான் எனக்கு உண்மையான க்ரௌட் தெரியும். ஆமாம், அவசரம் இல்லை, எல்லாத்துக்கும் அவசரம். வேற சாமி சார் குளி குளிச்சுட்டு வர சாமி.
நான் குடிச்சிட்டேன்.